காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து, பகுதி ஐந்து. மன்னார்குடி பெரியவாள். கொஞ்சம் வேடிக்கை கலந்த மாதிரி இந்த விஷயத்தை பற்றி ஒரு பெரியவர் ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். பெரியவர் என்றேன், அவரை பெரியவா என்றேதான் பெயரை சொல்லாமல் மரியாதையாக குறிப்பிடுவது வழக்கம். என் மாதிரி ஒரு மடாதிபதியாக இருப்பவரை பெரியவர் என்பதில் விசேஷமில்லை. சுயமான யோக்கியதை இல்லாவிட்டாலும் கூட ஸ்தானத்தினாலேயே எங்களுக்கு பெரியவர் பட்டம் கிடைத்துவிடும். நான் சொல்கிற பெரியவர் மடாதிபதி இல்லை. அதற்கு அடுத்தபடியாக லோக கௌரவத்தை தன்னுடைய ஆசிரமத்தினாலேயே சம்பாதித்து விடுகிற சந்நியாசி கூட இல்லை. கிருகஸ்தராகவே வாழ்க்கை நடத்தியவர். ஆனால் குலபதி என்று புகழக்கூடிய அளவுக்கு ஏராளமான சிஷ்யர்களுக்கு குருகுலம் நடத்தி பல மகா வித்வான்களை உருவாக்கிய மகா மகோபாத்தியாயராக இருந்தவர். சந்நியாசிகளும் கூட வந்து பாடம் கேட்டுக்கொண்டு போகும்படியான அப்பேற்பட்ட பாண்டித்யத்தோடு கூடியிருந்தவர். மகா பண்டிதர் என்பது மட்டும் அவர் பெருமையல்ல, உசந்த குணவானாகவும் இருந்தார். சிவபக்தியில் சிறந்தவர். பரம ஆச்சார அனுஷ்டானத்தோடு கூட ரொம்பவும் சீலராக வாழ்ந்த பெருமையும் அவருக்கு உண்டு. ஞானம் சீலம் இரண்டிலும் பெரியவராக இருந்த அவரைத்தான் பெரியவாள் என்றே லோகம் சொல்லிற்று. அடையாளம் தெரிவதற்காக அவர் வாழ்ந்து வந்த ஊரின் பெயரை சேர்த்து மன்னார்குடி பெரியவாள் என்று சொல்வார்கள். உயர்ந்த அறிவு, சிறந்த ஒழுக்கம் இரண்டும் கூடிய அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பம் வரை சுமார் தொண்ணூறு வயசு ஜீவியவந்தராக இருந்து ஞான சீல வயோவிருத்தர் என்கிற புகழ் சொல்லுக்கு முற்றிலும் உரியவராக இருந்தார். மகானாகிய அப்பைய தீட்சிதரின் வம்சத்தில் வந்த அவருடைய சர்மன் தியாகராஜர் என்பது. அவர் யாகங்கள் செய்ததால் தியாகராஜ மகி என்று தம்முடைய நூல்களில் தம்மை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பார். மகம் என்றால் யாகம். சின்ன வயசில் அவரை வீட்டிலே பெரியவர்கள் கூப்பிட்ட பேர் ராஜு. அதனால் ராஜு சாஸ்திரிகள் என்றும் சொல்வதுண்டு. ஆனால் பேச்சு வழக்கில் மன்னார்குடி பெரியவாதான். ஊர் உலகமெல்லாம் பெரியவா என்று அழைத்தாலும் ரொம்பவும் அடக்கத்தோடு எளிமையாக இருந்தவர் அவர். அவருடைய குருமார்களில் கோபாலாச்சாரியார் என்பவர் ஒருவர். பிற்காலத்திலே இந்த கோபாலாச்சாரியாரின் புத்திரர் மன்னார்குடி பெரியவாளிடம் படித்த மாணவர்களில் ஒருவரானார். இவர் பெரியவாளை விட வயசில் சிறியவர், அதோடு சிஷ்யர். அப்படி இருந்தும் குரு புத்திரனுக்கு மரியாதை காட்ட வேண்டும் என்ற வழக்கை அனுசரித்து இவர் வகுப்புக்கு வரும்போது இவருக்கு குருவான மன்னார்குடி பெரியவாளே எழுந்திருந்து நிற்பாராம். பக்தி சிரத்தை, ஆச்சாரம், சத்குணங்கள், அபாரமான வித்வத் இத்தனையும் பெற்று சந்நியாசிகளுக்கும் பாடம் சொன்னவரானாலும் அவர் கடைசி மட்டும் சந்நியாசம் வாங்கி கொள்ளவில்லை. நமக்கு ஏது அவ்வளவு யோகியதை என்றே சொல்வாராம். அத்தனை அடக்க சம்பத்து அவருக்கு. மகா மகா உபாத்தியாய பட்டம் சூட்டியதிலேயே இப்படி அவரது அடக்க குணத்தை காட்டுவதாக ஒரு விஷயம் உண்டு.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் விக்டோரியா பட்டம் ஏறிய கோல்டன் ஜூப்ளி கொண்டாடிய போது இந்தியாவின் பழைய வழக்கத்தை அனுசரித்து இனிமேல் வெள்ளைக்கார ராஜாங்கமும் பண்டித உத்தமர்களுக்கு மகா மகோபாத்தியாய பட்டம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். அதன் பிரகாரம் முதல் வருஷமே வடக்கத்தி வித்வான் ஒருவருக்கும் தெற்கத்தி வித்வான் ஒருவருக்கும் டைட்டில் தருவது என்று தேர்ந்தெடுத்த போது அவர்களில் ஒருவராக இருந்த தெற்கத்திக்காரர் நம்முடைய மன்னார்குடி பெரியவாதான். ஆனாலும் அவருக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்ட போது, பூர்வ காலத்தில் மகா பெரிய வித்வான்களுக்கே கொடுத்து வந்த இந்த பட்டம் எனக்கா, அவ்வளவு யோகியதை இல்லவே இல்லை என்று சொல்லி சும்மா இருந்து விட்டாராம். பட்டம் வாங்கி கொள்ள அவர் டில்லி தர்பாருக்கு போகவே இல்லை. விஷயத்தை மறந்துவிட்டு தம் பாட்டுக்கு பாடம் சொல்வது, சிவ பூஜை பண்ணுவது என்று இருந்து கொண்டிருந்தார். ராஜாங்கத்தில் இவருக்காக காத்து காத்து பார்த்தார்கள். டில்லிக்கு போகாவிட்டாலும் கிட்டத்தில் இருக்கிற தஞ்சாவூருக்காவது போய் கலெக்டரிடமிருந்து டைட்டிலை ராஜ மரியாதையோடு பெறுவாரா என்று காத்து பார்த்தார்கள். வினய சம்பன்னரான இவருக்கா அந்த எண்ணமே இல்லை. அப்புறம் கலெக்டர் அந்த பெரிய பட்டத்துக்கான சன்னதுகளை அவருடைய வீட்டுக்கே அனுப்பி வைத்த போதுதான் மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொண்டார். வித்தை இருந்தால் தலைக்கணமும் இருக்கத்தான் வேண்டும் என்றில்லாமல் நேர் வித்தியாசமாக இருந்தார். வித்யா ஆரம்பத்திலேயே விநாயகரை வந்தனம் செய்வதாலும் எந்த சாஸ்திரமாயிருந்தாலும் அதற்கான புஸ்தக தொடக்கத்திலேயே பிள்ளையார் துதிக்கப்படுவதாலும் உண்மையான வித்வான் ஒருவன் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டிய அந்த பெரியவரை பற்றி சொல்வதெல்லாமும் விக்னேஸ்வர பிரீத்தி தான். நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்தை விட்டு எங்கோ போய்விட்டதாக ஆகாது. அந்த பெரியவர் பண்ணியிருக்கும் கிரந்தங்களில் நியாயேந்து சேகரம் என்பது ஒன்று. அது அத்வைத வேதாந்தம், தர்க்க சாஸ்திரம் ஆகிய இரண்டும் சேர்ந்த புஸ்தகம். தர்க்க சாஸ்திரம் என்று பொதுவாக சொல்வதற்கு நியாய சாஸ்திரம் என்றே பெயர். அதனால்தான் அந்த சாஸ்திரத்தை சம்பந்தப்படுத்தி எழுதப்பட்ட இந்த நூலுக்கு நியாயேந்து சேகரம் என்று பெயர். நியாய பாஸ்கரம் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அது அனந்தாரியர் என்பவர் எழுதியது. அத்வைத வேதாந்த கிரந்தங்கள் சிலவற்றில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் தர்க்கவாதங்கள் சரியானவை இல்லை என்று கண்டனம் செய்து தர்க்க ரீதியாக எழுதப்பட்ட புஸ்தகமே நியாய பாஸ்கரம். அதில் சொல்லியிருக்கும் வாதங்கள் தான் சரியில்லை என்றும் அத்வைத கிரந்தங்களின் வாதங்கள் சரியானவையே என்றும் நன்றாக அலசி மன்னார்குடி பெரியவர் எழுதிய மறுப்பு நூல்தான் நியாயேந்து சேகரம். நியாய சாஸ்திரத்தில் தம்முடைய புஸ்தகம் சூரியன் மாதிரி பிரகாசிப்பது என்று பொருள்பட அனந்தாரியர் நியாய பாஸ்கரம் என்று பெயர் வைத்தார். சூரியன் அஸ்தமித்த பின் குழு குழுவென்று நிலாவை கொடுத்து தாபசாந்தி செய்வது சந்திரன். சந்திரனுக்கு இந்து என்றும் பெயர். நியாய பாஸ்கரத்தின் வாதங்களை அஸ்தமிக்க பண்ணி ஹிருதயர்கள் மனசுக்கு சந்திரிகை மாதிரி ஜிலு ஜிலுவென்று இருப்பது தம்முடைய மறுப்பு நூல் என்று காட்டும் விதத்தில் நம்முடைய பெரியவர் தம் புஸ்தகத்துக்கு பெயர் வைக்க எண்ணினார். ஆகையால் இதற்கு அவர் நியாயேந்து என்று பெயர் வைத்திருந்தாலே போதும். ஆனால் அடக்க குணமுள்ள அவர் தாம் சுயமாக இப்படி ஒரு பெரிய நூல் எழுதியதாக நினைக்காமல் ஈஸ்வர பிரசாதமாகவே எழுதியதாகத்தான் நினைத்தார். அதனால் தாம் வைக்கும் பேர் ஈஸ்வரனையும் ஞாபகப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். சந்திரன் சிவன் இருவரையுமே ஞாபகப்படுத்துவதாக சந்திரசேகர என்று பெயர் இருக்கிறதல்லவா? இதையே இந்து சேகர என்றும் சொல்வார்கள். அதனால் தான் நியாய இந்து சேகரம், நியாயேந்து சேகரம் என்று தம்முடைய புஸ்தகத்துக்கு பெயர் வைத்து விட்டார். தலையாக உச்சியாக விளங்குவது சேகரம். அத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்டி அந்த சம்பிரதாய புஸ்தகங்களில் கூறியுள்ள வாதங்கள் தர்க்க சாஸ்திர ரீதியாக சரியானவையே என்று அழுத்தமாக நிரூபிக்கும் தலை சிறந்த நூலாக நியாயேந்து சேகரம் விளங்குகிறது. கும்பகோணத்தில் நமது மடத்து பரமகுரு சுவாமிகள் அத்வைத பிரச்சாரத்துக்காக அத்வைத சபா என்று ஆரம்பித்து வைத்து அது நம்முடைய சித்தாந்தத்துக்காக நல்ல சேவை செய்து வருகிறது. அதில் வருஷா வருஷம் நடத்தும் பரீட்சைகளில் நியாயேந்து சேகரம் குறித்தும் ஒரு பரீட்சை இருக்கிறது. இதில் சிறப்பாக தேறி முதல் பரிசு வாங்குவதுதான் சபையின் தலை சிறந்த சம்மானமாக கருதப்படுகிறது என்பதிலிருந்து நூலின் சிறப்பு புரியும். அத்வைத சபாவின் ஆரம்ப வருஷங்களில் நம்முடைய சாஸ்திரிகள் அதில் முக்கியமான அங்கம் வகித்திருந்தார். அது சரி, தர்க்க சாஸ்திரத்துக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம்? தர்க்க சாஸ்திரத்தில் இதனால் இது இப்படி என்று காரண காரியங்களை அறிவு ரீதியில் இசைத்து காட்டி வகுத்துள்ள விதிகளுக்கு நியாயம் என்று பெயர். அதனால் தான் அந்த சாஸ்திரத்துக்கே நியாயம் என்று விசேஷ பெயர் ஏற்பட்டிருக்கிறது. உவமைகளை கொண்டும் நமக்கு புரியுமாறு பல நியாயங்களை வகுத்து தந்திருக்கிறது. நியாய சாஸ்திர நூல்களில் சொல்லியிருப்பவற்றோடு ஆன்றோர் வசனத்திலும் பொது வழக்கிலும் பிறந்த இப்படிப்பட்ட அநேக நியாயங்களும் உள்ளன. உதாரணமாக, உத்தேசமில்லாமல் தற்செயலாக ஒன்றை அடுத்து இன்னொன்று நடக்கும்போது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது என்கிறோம் அல்லவா? இதற்கு காகதாளிய நியாயம் என்று பெயர். தாளி என்றால் பனை, தாலி கூட அதிலிருந்து வந்ததுதான். சம்ஸ்கிருதத்தில் சம்ஸ்கிருதத்தில் லாவுக்கும் லாவுக்கும் பேதம் கிடையாது. ஸ்திரீகளின் சௌமங்கல்யத்துக்கு முக்கியமான சின்னங்கள் காது தோடும் கழுத்தில் உள்ள மங்கள சூத்திர பதக்கமும் தான். ஆதியில் ரொம்பவும் எளிமையாக நம் பெரியோர்கள் வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருந்த போது இந்த காதணி கழுத்தணி இரண்டுமே பனை ஓலையால் ஆனதாகத்தான் இருந்தன. அதனால் தான் வைரத்தோடானால் கூட அதை பிற்காலத்திலும் வைர ஓலை என்று சொல்லும் வழக்கம் ஏற்பட்டது. ஷியாமலா நவரத்ன மாலையில் அம்பாளையே தாளி பலாச்ச தாடங்காம் என்று சொல்லியிருக்கிறது. அம்பிகையே பனை ஓலையைத்தான் தாடங்கமாக சுருட்டி போட்டு கொண்டிருக்கிறாளாம். கழுத்தின் மங்கள சூத்திர பதக்கமாகவும் அந்த ஓலை நறுக்கே இருந்திருப்பதால் தான் அதற்கு தாலி என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
பிள்ளையாரை விட்டு விஷயம் எங்கேயோ போய்விட்டது. அத்வைத வேதாந்தம், நியாய சித்தாந்தம் ஆகியவற்றை பற்றிய நியாயேந்து சேகரத்தில் பிள்ளையாரை பற்றி இருப்பதை சொல்ல வந்தேன். இன்ன அடிப்படையினால் இது இப்படி நிரூபிக்கப்படுகிறது என்று காட்டுவனவான நியாயங்கள் என்று பல உண்டு என்று சொன்னேன் அல்லவா? ஒரு புஸ்தகம் என்று இருந்தால் அதில் முதலில் மங்கள ஸ்லோகம் என்று இருக்கும். பாயிரம், கடவுள் வணக்கம் என்றெல்லாம் சொல்வது இதைத்தான். சற்று முன் சொன்னாற்போல் இப்படிப்பட்ட மங்கள ஸ்லோகங்களில் எடுத்த எடுப்பில் உள்ளது பிள்ளையாரை பற்றியதாகத்தான் இருக்கும். நியாய சம்பந்தமாக நாம் எழுதுகிற இந்த புஸ்தகத்தில் ஆரம்ப ஸ்லோகமாய் இருக்க வேண்டிய பிள்ளையார் துதியிலேயே ஏதாவது ஒரு நியாயத்துக்கு எடுத்துக்காட்டு கொடுத்து விட்டால் எவ்வளவு பொருத்தமாக இருக்கும் என்று ராஜு சாஸ்திரிகள், அதான் மன்னார்குடி பெரியவா நினைத்தார். மகா பண்டிதரானதால் நினைத்தபடியே ஸ்லோகம் பண்ணிவிட்டார். பிள்ளையாரை அதுதான் தர்க்க சாஸ்திரத்தோடு சம்பந்தப்படுத்தி விடுகிறது.